அம்மனா நினச்சி வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்தது வாராகி அன்னைக்கு உகந்த மலர்கள் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் வைக்கலாம். சங்குப்பூ, கருந்துளசி இது போன்றவையெல்லாம் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். நிலத்துக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். இல்லைன்னா நிறைய சர்க்கரை சேர்த்து பால் வைக்கலாம். மாதுளம்பழம், அன்னாசி பழம், செவ்வாழை பழம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா பானகம் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இத்தனையும் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதில் உங்களுக்கு எது செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ, வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. அன்னை வந்து எப்போதுமே யார் நம்ம பிரம்மாண்டமாக வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் காட்சி தரணும், வரம் கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டாங்க. யார் வந்து ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளாவது போட்டு உள்ளார்ந்த அன்போட நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றுவாங்க. அந்த தீபச்சுடர்லேயும் வந்துட்டு வாராகி எண்ணெயை வந்து காட்சி தருவாங்க. அதனால் உங்களுக்கு என்ன முடியுமோ அது மாதிரி செஞ்சு நீங்கள் அலங்காரம் செய்யுங்க, வழிபாடு செய்யுங்க.